அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி ஒரு கொஸ்டின் கேட்டு அந்த கொஸ்டினுக்கு அவங்களே விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. அதாவது நம்ம TNPSC group 4 group 2க்கு அப்ளை பண்ணும்போது நம்ம வந்து நம்ம அந்த வகுப்பு சான்று, அதே மாதிரி தமிழ் வழி கல்வி பயின்றோர் சான்று, இந்த சான்றிதழ்களுடைய எண்களை ஃபுல்லாக நம்ம இங்கே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இப்போ அந்த சான்றிதழில் ஏதாச்சும் பிழை இருந்துச்சுன்னா அதை வந்து திருத்தி அந்த புதிய சான்றிதழை சான்றிதழ் சரிபார்ப்பின் போது அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே பதில் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம் வாங்க. இணைய வழி விண்ணப்பத்தின் போது தெரிவித்த வகுப்புச் சான்றிதழ், தமிழ் வழி கல்வி பயின்றோர் சான்றிதழில் ஏதேனும் பிழைகள் இருப்பின் பிழைகளை சரி செய்து புதிய சான்றிதழை சான்றிதழ் சரிபார்ப்பின் போது பதிவேற்றம் செய்யலாமா அப்படின்னு அவங்களே கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் என்னன்னு வாங்க. ஓகேங்களா? இணைய வழி விண்ணப்பத்தின் போது தெரிவித்த வகுப்புச் சான்றிதழ், தமிழ் வழி கல்வி பயின்றோர் சான்றிதழில் ஏதேனும் பிழைகள் இருப்பின் பிழைகளை சரி செய்து புதிய சான்றிதழை சான்றிதழ் சரிபார்ப்பின் போது பதிவேற்றம் செய்யலாம் அப்படின்னு அவங்களே விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் வந்துட்டு புதிய சான்றிதழை, அதாவது கரெக்ஷனை சரி பண்ணி நீங்கள் புதிய சான்றிதழ் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.